கர்த்தர் நல்லவர். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை தாகத்தோடு வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரர்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால மீண்டும் ஒரு விசை வாழ்த்துக்களை சொல்லி இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். இந்த நாளிலே செய்தியுடைய தலைப்பு அடைப்பட்ட வாசல் ஒன்று, திறக்கப்பட்ட வாசல் ஏழு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் நம்மளை அழைத்து அற்புதமாக அதிசயமாக மற்ற ஜனங்களை பார்க்கிலும் இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து நம்மளை ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி உயர்த்தி கனப்படுத்தி நம்ம கையின் பிரயாசங்களெல்லாம் ஆசீர்வதித்து நன்மையினால கிருபையினால இரக்கங்களால முடிசூட்டி இந்த பொல்லாத மனிதர்கள் மத்தியில கர்த்தர் நம்மளை உயர்த்தி கொண்டே இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சில நேரங்களிலே சில சத்துருக்கள் எழும்பி சில தடைகளை நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நாம படுகிற பிரயாசத்துல நமக்கு நன்மை வரக்கூடாதபடிக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை நன்மைகளை நமக்கு கிடைக்கூடாதபடிக்கு சில மனிதர்கள் எழும்பி சில தடைகளை உண்டு பண்ணலாம். இன்றைக்கு கூட இந்த செய்தியை கேட்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் தோல்விகள் மத்தியில நீங்கள் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டு வரலாம். உங்களுக்கு தான் இந்த நல்ல செய்தி. ஒரு வாசல் ஒரு வாசல் அடைந்தால் கர்த்தர் ஏழு வாசலை திறப்பார் என்ற விசுவாசம் நமக்குள்ளே அதிக அதிக பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். போகட்டும், நாம் சத்தியத்தை தியானிக்கலாம். ஈசாக்கை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து தூர்த்து மண்ணினாலே நிரப்பி போட்டார்கள். அல்லேலூயா. தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் வெட்டின அந்த துறவுகளை இந்த பொல்லாத பெலிஸ்தர்கள் எழும்பி தூர்த்து போட்டார்கள். அது மாத்திரமல்ல, இந்த ஈசாக்கு எங்கே போய் துறவு வெட்டினாலும் அங்கே சுரக்கும் நீரூற்றை காண்கிறார்கள். அருமையானவர்களே, எல்லா வாசலையும் அடைத்து போட்டாலும் நமக்கு வரவேண்டிய எல்லா நன்மைகளை தடை பண்ணினாலும் கூட நாம் எங்கே சென்றாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, ஜீவனுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறபடினாலே நம்முடைய காரியம் ஜெயமாகத்தான் இருக்கும். தடைகள் உடைந்து கொண்டேதான் இருக்கும். நாம் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கும் இருப்பார். ஏன் என்று சொன்னால் தேவன் நம்மை அழைக்கும் பொழுது நம்மை ஆசீர்வதித்தார். உலகம் உண்டாவதற்கு முன்பாக கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உன்னதங்களில் உள்ள சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்கள், இந்த இடத்துல ஈசாக்கை ஈசாக்கு பொறாமை கொள்றாங்க. அவன் செல்வ சீமானாய் மாறி வருகிறான். வர வர விருத்தி அடைந்தான். நூறு மடங்கு அறுவடை. எல்லாரும் பொறாமைப்படுறாங்க. உண்மைதான். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னை குறித்து சுற்றி இருக்கிறவர்கள், நம்ம ஊர்ல இருக்கிறவங்க, நம்முடைய தேசத்துல இருக்கிறவங்க, நமக்கு அருமையான உறவினர்கள் எல்லாம் பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் உயர்த்தி கொண்டேதான் இருப்பாங்க. ஏனென்று சொன்னால் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வம், பாவ மன்னிப்புக்கு ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அந்த மோட்ச வழி, அந்த நித்திய ஜீவன் பரலோக ராஜ்யத்திற்கு செல்லனா ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான், பரிசுத்தமான கடவுள் இயேசு ஒருவர் மட்டும்தான் என்று சொல்லி நீங்களும் நானும் நம்பி இருக்கிறபடினாலே நம் மீது ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. கல்வாரி சிலுவையிலே தேவன் நமக்காய் சம்பாதித்த ஆசீர்வாதம், சுகமும் வெற்றி வாழ்வும் எந்த நிமிடமும் நமக்குள்ளே தேவன் வைத்திருக்கிறார். ஆகையினால நமக்கு விரோதமாய் எந்த மனுஷன் எழும்பி எத்தனை வாசல்களை அடைத்து போட்டாலும் தேவன் நமக்கான வாசலை திறந்து கொண்டேதான் இருப்பார். அல்லேலூயா. இந்த இடத்துல ஈசாக்குடைய வாழ்க்கையில அப்படிதான் போய் துறவு வெட்டுறாரு. அங்க வந்த உடனே இந்த துறவு எங்களுக்கு தான், இன்னொரு இடம் போய் துறவு வெட்டுறாரு, இதுவும் எங்களுக்கு தான் என்று சொல்லி ஈசாக்கை அவர்கள் துரத்தி கொண்டே இருக்கிறார்கள், வாக்குவாதம் வாங்குகிறார்கள், பிரச்சனை பண்ணுகிறார்கள். இந்த ஈசாக்கு விட்டு கொடுத்து போய்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறபடினாலே நீங்கள் விட்டு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எதிர்த்து நிற்க கூடாது. பொல்லாத மனிதர்களோடு வேதம் சொல்லுகிற தீமையோடு எதிர்த்து நிற்காதே. உன் சகோதரன் ஒரு மைல் தூரம் உன்னை நடக்க பலவந்த பண்ணினால் இரண்டு மைல் தூரம் நட நட என்று சொன்னாரே, அந்த வசனத்தை நீங்கள் தியானியுங்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அடைப்பட்ட ஒரு வாசல் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில உங்களுக்காக ஏழு வாசலை கர்த்தர் திறக்க போகிறார். ஏன் என்று சொன்னால் நீ விட்டு கொடுக்கிறபடினாலே, ஏன் என்று சொன்னால் நீ சத்தியத்திலே நடக்கிறபடினாலே, ஏன் என்று சொன்னால் ஜீவனுள்ள தேவனை நீ மறுதலிக்காம கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறபடினாலே உனக்கான வாசல் இந்த வேளை திறக்கப்படுகிறது. அடைப்பட்ட வாசலும் திறக்கப்படுகிறது. அதையும் தாண்டி ஏழு வாசல் உனக்காக இன்றைக்கு திறக்கப்பட போகிறது. அல்லேலூயா. கவனமாய் கேளுங்கள். இந்த ஈசாக்கு ஈசாக்கு இப்படியெல்லாம் துரத்தினாங்க. ஆனாலும் ஈசாக்கு போகிற இடமெல்லாம், துறவு வெட்டுகிற இடமெல்லாம் நீரூற்றை கண்டு கொண்டே இருந்தார்கள். கடைசியா என்னாச்சு? பயம் வந்து விட்டது. ஈசாக்கை குறித்து பெலிஸ்தர்களுக்கு பயம் வந்து விட்டது. அவங்க வந்து அந்த இருபத்தி ஆறாம் அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல நீங்கள் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதற்கு அவர்கள் நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உனக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு உம்மோடு உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தோம். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். முழு பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லிருக்கிறது? அன்றைக்கு பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும் பொழுது அவர்களை சபிக்க முடியாது, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த வேளையில நீங்களும் நானும் கல்வாரி சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்திற்கு, அந்த புதிய உடன்படிக்கை கீழாக நாம் இருக்கிறபடினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த வேளையில ஈசாக்கை பார்த்து பாருங்கள் பிரியமானவர்களே, பெலிஸ்தர்கள் துரத்தினார்கள், அடைத்தார்கள், துறவு ஈசாக்கு தோண்டிய துறவுகள்லாம் அடைத்தார்கள், எங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணி பிரச்சனை பண்ணினார்கள். ஆனாலும் பிரியமானவர்களே, கர்த்தர் ஈசாக்கோடு இருந்து கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தபடினாலே பெலிஸ்தருக்கு பயம் வந்தது. பயம் வந்துட்டு அவங்க ஒரு ஆணை உண்டு பண்ணி கொள்ள வந்தாங்க. கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நாங்க உனக்கு துரத்து உன்னை துரத்தினது போல உங்களுக்கு தீமை செஞ்சது போல எங்களுக்கு தீமை செஞ்சிடாதீங்க, எங்களை துரத்திடாதீங்க, எங்களை அழிச்சிடாதீங்க என்று சொல்லி பயம் வந்துட்டு இந்த ஈசாக்கோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தாங்க. பாருங்கள் பிரியமானவர்களே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாமே, இனி தெரிந்து கொள்வார்கள் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே பொல்லாத மனிதர்கள் எழும்பி எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நன்மைகளை தந்திரமாய் பொய் சொல்லி வஞ்சகத்தினால் எழும்பி நிறைய தடை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இருபது வருட ஊழியத்தின் பாதையில நான் பார்த்த ஒரு உண்மை, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு தேவ பிள்ளைகளை, விசுவாச மக்களை, கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கொண்டு வந்து எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து ஊழியத்திற்கு உதவி செய்து அநேக ஆலோசனைகளை கொடுத்து இதுவரையிலும் கர்த்தர் எங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அல்லேலூயா. அற்புதத்தின் மேல் அற்புதம், அதிசயத்தின் மேல் அதிசயம். என்னுடைய வாழ்க்கையில தேவன் செய்த நன்மைகள் ஒன்று இரண்டு கிடையாது. எங்களை நடத்தினது சாதாரண விதம் கிடையாது. கர்த்தர் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அநேகர் எங்களை கண்டு பயந்த நாட்கள் உண்டு. அநேகர் எங்களுக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள், பொல்லாத மனிதர்கள் சந்தித்த பிரச்சனைகள்லாம் பார்த்து அவர்கள் பயந்து ஓடிய நாட்கள் உண்டு. இன்றைக்கும் கர்த்தர் அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அநேகர் போராமப்படுற அளவுக்கு கர்த்தர் எங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். உங்களையும் அப்படியே நடத்துவார். உங்களுக்கும் வாசல்ல ஆண்டவர் திறப்பார். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல நீங்கள் வாசித்துப்பார் என்று சொன்னால், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புத வாசலை கர்த்தர் இன்றைக்கு திறக்கிறார். அதிசய வாசலை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு திறக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு தாகத்தோடு ஒவ்வொரு நாளும் எங்களோடு இணைந்து இந்த வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை கேட்டு உங்களை நீங்கள் அர்ப்பணித்து உங்களுக்குள் இருக்கிற உள்ளான மனிதன் ஒவ்வொரு நாளும் பலப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் புதிய மனுஷனா புதிய மனுஷன் மாறிக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. இனி ஒருத்தர் கூட பூட்ட முடியாது. இனி ஒருத்தர் கூட உங்களுக்கு விரோதமாக எழும்ப முடியாது. எல்லோரும் தோல்வியை தான் சந்திப்பார்கள். ஏனென்றால் இன்றைக்கு நாம் கேட்ட செய்தியின் தலைப்பின்படி ஒரு வாசல் அடைப்பட்ட வாசல் ஒன்று, திறக்கப்பட்ட வாசல் ஏழு. ஏழு என்றால் பரிபூர்ணம். வெளிப்படுத்தின விசேஷத்துல அதுதான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திரு. தேவன் திறந்த வாசல் அது பரிபூரணமான வாசல். அல்லேலூயா. உங்களுக்காக திறக்கப்பட்டு விட்டது. உங்களுடைய பிசினஸுக்காக, உங்கள் பிள்ளையுடைய எதிர்காலத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக, நல்வாழ்வுக்காக, ஊழியத்திற்காக கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புத வாசலை திறக்கிறார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு அடைப்பட்ட வாசலை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. பொல்லாத மனிதர்கள் எழும்பி உங்களுக்கு வரவேண்டிய உதவியை நீங்கள் உண்மை உத்தமமாய் கடவுளை தேடி இருப்பீங்க, உண்மை உத்தமமாய் ஊழியத்துல வாழ்ந்திருப்பீங்க. பொறாமை பிடித்தவர்கள் எழும்பி உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை உதவி செய்தவர்கள் தடை பண்ணியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு இறங்கி உங்களுக்கு அடைப்பட்ட வாசலை திறந்து ஏழு வாசலை ஆண்டவர் உங்களுக்காக திறக்கிறார். அல்லேலூயா. அந்த ஏழாவது வாசல் நான் சொல்றேன், ஏசப்பா தான் அந்த வாசல். அல்லேலூயா. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னும் உறுதியாக பற்றி கொண்டு பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலை அவருடைய பாதப்படியில ஜெபியுங்கள், ஆராதிங்கள், வசனத்தை கேளுங்கள். சமயம் வாய்க்கும் போதெல்லாம் அந்த கடைசி காலத்துல கடவுளுக்காக அன்பின் ராஜ்யத்தின் சுவிசேஷ வேலையை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சத்துரு வெட்கப்பட்டு போவார்கள், சத்துரு பயமடைவார்கள். உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக உங்க வாழ்நாள் முழுக்க இனி திறந்த வாசல் தான், ஒருவரும் அதை பூட்ட முடியாது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர் சொல்லியிருக்கிறார், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுறவர் தேவன் சொல்லியிருக்கிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அற்புத வாசல் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு. விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை கேட்டு அர்ப்பணித்து என்னோடு ஜெபிக்கிற மகனுக்காக, மகளுக்காக, தாய் தகப்பனுக்காக, சகோதர சகோதரிக்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். வாழ்க்கையில ஆண்டவரே உத்தமமாய் உண்மையாய் அப்பா உம்மை தேடி தன்னுடைய உழைப்பில் வருகிற வருமானத்தை வைத்து ஜீவனம் பண்ணி ஆண்டவரே உண்மையோடு பரிசுத்தத்தோடு நீதியோடு வாழ்ந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில எத்தனையோ சத்துருக்கள் எழும்பி ஆண்டவரே வாசல்கள் அடியனுக்கு அடைத்து போட்டிருக்கலாம்ப்பா. இந்த நாட்களை அடைத்து போட்டு பல சோர்வுகள் மத்தியிலும் பல அவமானங்கள் மத்தியிலும் கஷ்டங்கள் மத்தியிலும் நெருக்கடி மத்தியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரே அர்ப்பணித்து ஜெபிக்கிற மகனுக்கு மகளுக்கு அருமையான சகோதருக்கு ஆண்டவரே இன்றைக்கு ஒரு வாசல் இயேசுவின் நாமத்தால திறக்கப்படுவதாக.
அற்புத வாசல் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே அப்பா, நீ இவளுக்காக ஆண்டவரே கர்த்தர் யுத்தம் செய்து கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி பொல்லாத ஆவிகளை விரட்டி அடித்து தடை செய்கிற மனுஷருக்கு முன்பாக தாவீது சொல்றார், என் சத்துருக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையெண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொன்னீரே சொல்லி தாவீது சொல்லுகிறாரு. அப்படியாக இவர்கள் சொல்லட்டும் அப்பா, அப்படியா இவர்களை உயர்த்துங்கப்பா, இவர்களுக்கு வாசல் திறக்கப்படட்டும் ஆண்டவரே, அற்புத சாட்சிகள் எழும்பட்டும் ஆண்டவரே, நன்மையான ஈவை கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். அற்புதங்கள் அதிசயங்கள் இவருடைய வாழ்க்கையில காணப்படட்டும். இவருடைய வாழ்க்கையில திறக்கப்பட்ட ஏழு வாசலை இவர்கள் இன்றைக்கு ஆவிக்குரிய கண்களை பார்ப்பார்களாக. திறக்கப்பட்ட ஆண்டவரே அந்த வாசலை இவர்கள் இந்த நாளிலிருந்து சுதந்தரிப்பார்களாக. இவர்களை கண்டு சத்துருக்கள் பயப்படட்டும் ஆண்டவரே, இவர்களை கண்டு பொறாமை பிடித்த மனிதர்கள் பயப்படட்டும் ஆண்டவரே. என் கர்த்தர் அதை நீ செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க. நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அடைப்பட்ட வாசல் ஒன்றாய் இருக்கலாம், ஆனால் தேவன் உங்களுக்காக திறந்திருக்கிற வாசல் ஏழு பரிபூரணமான வாசலை கர்த்தர் திறந்திருக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க, சுகமா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களுடைய வேண்டுதலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்வார். ஆமென்.